உங்க வீட்டுக்கு யாருக்கா வந்தா இப்ப?
நாம் தமிழர் கட்சியில இருந்து நிக்கிற வேட்பாளர் வந்திருந்தாங்க அபிநயா.
யாருக்கா அவங்க உங்களுக்கு?
அவங்க வந்து என் கிளாஸ்மேட்டு, 8த்லேருந்து 12th வரைக்கும் என் கூட தான் படிச்சிருந்தாங்க.
எப்படிக்கா இருப்பாங்க அவங்க கிளாஸ்லலாம்?
அவங்க வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து பயங்கர டேலண்ட்டு, பயங்கரமா வெளியில ஸ்டேட்டுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்திருக்காங்க. ரன்னிங் ரேஸ்ல பயங்கரமா நிறைய சாதிச்சிருக்காங்க அவங்க. அவங்க வந்து எய்மே வந்து டாக்டர் ஆகணுன்றது தான் அப்போலேருந்தே சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க டாக்டரும் ஆயிட்டாங்க.
சரி.
மறுபடியும் மக்களுக்கு சேவை செய்யணுன்றதுனால இப்போ இதுல நிக்கிறாங்க, சட்டமன்ற தொகுதி தேர்தலில் நிக்கிறாங்க. அவங்க வெற்றி பெறணும்னு நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் சொல்லுவேன். எல்லார்ட்டையும் சொல்லி மாற்றி இந்த தேர்தலில் அவங்க ஜெயிக்க வைப்பேன்.
ஓட்டு வாங்கி குடிப்பீங்களா உங்க ஊர்ல?
கண்டிப்பா
அவங்க ஓட்டு போடுவாங்களா மக்கள் எல்லாரும்?
நான் ஓட்டு போட வைப்பேன் நான்.
கண்டிப்பா நாங்கள் ஓட்டு போட வைப்போம்.
ஏன்னா எனக்கு கிளாஸ் எனக்கு வந்து நான் அப்போலேருந்து நான் நாம் தமிழர் ஓட்டு போட்டுருக்கேன். இது எந்த ஓட்டு நான் எந்த ஒரு கட்சியும் நான் ஓட்டு போட்டதில்லை. நான் எனக்கு ஒரு ஆசை, நான் நாம் தமிழ் கட்சி எனக்காக இந்த ஊரில் நான் கொடி வைப்பேன். நான் இந்த ஊரில் நான் கொடி வச்சாக்கா நான் தமிழ் மட்டும் தான் கொடி வைப்பேன். நான் ரோட்டில் நீங்கள் வந்து நீங்கள் இன்னும் அடுத்த வருஷம் நீங்கள் பாருங்கள், மேபி இந்த வருஷம் நல்லா நடக்கும். ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து ஃபாரின் இருக்காரு, எனக்கு நானும் இப்போ ஃபாரின் தான் இருக்கிறேன். எங்களால் இப்போ எனக்கு எங்களால் முடியல வந்தது. ஏன்னா எனக்கு ஒரே ஒரு ஆசை, நான் கொடி வச்சாக்கா அது நாம் தமிழ் மட்டும் தான் கொடி வைப்பேன். நான் வேற யாருக்கும் கொடி வைக்க மாட்டேன். ஏன்னா அதே போல் எங்கள் வீட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு கட்சியோட வரினா வந்து நாங்கள் நாம் தமிழ் மட்டும் தான், நான் கட்சி நான் வந்து எங்கள் வீட்டில் நான் வரி வைப்பேன். நான் எனக்கு ஒரே ஒரு ஆசை, நான் தமிழ் ஒரே ஒரு நான் தமிழுக்காக நான் இந்த ஊரில் வந்து நான் ஒரே ஒரு நான் வந்து அந்த கட்சியில் நிற்க மாட்டேன். எனக்கு கட்சி எனக்கு பிடிக்காது எனக்கு. ஆனால் எனக்கு ஆசை நான் தமிழுக்காக எங்கள் ஊரில் எல்லாமே சேர்த்து நான் தமிழ் கட்சி நான் ஓட்டு போட வைப்பேன். நான் நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல, ஃபீல் பண்ண தேவையில்லை. எனக்கு ஒரு ஆசை, நான் நாம் தமிழர் கண்டிப்பாக எல்லாருமே என்னோட முடிஞ்ச அளவுக்கு என்னோட ரிலேட்டிவ், என்னுடைய சொந்தம் எல்லாமே நான் நாம் தமிழர் கண்டிப்பாக நான் ஓட்டு போட வைப்பேன். நான்.
அக்கா, உங்களுக்கு எப்படிக்கா இருக்கு உங்க ஃப்ரெண்டு நின்னுதுல?
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இப்போ நீங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க, எவ்வளோ நாள் கழிச்சு பார்த்துருக்கீங்க?
நாங்கள் ஆக்சுவலாக பார்த்து ஒரு 15 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு.
இப்போ யதார்த்தமாக பார்க்கும்போது எப்படி இருந்தது?
நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆக்சுவலாக அவங்க எம்பி எலெக்ஷன் நிற்கும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஃபோன் மூலியமாக தான் தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக கான்டாக்டில் இல்லை அவங்க, ஃபோன் மூலியமாக தான் தெரிஞ்சிச்சு. அப்பயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லார்கிட்டயும் சொல்லி தான் வச்சுருக்கேன் நான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக நான் எல்லார்ட்டையும் சொல்லி அவங்கள ஜெயிக்க வைப்பேன்.
நன்றிக்கா.